டேய் கிட்லு, உனக்கு இன்னைக்கு ரிசல்ட். ஸ்கூலுக்கு போய் என்ன ரிசல்ட்னு பாத்துட்டு வா.
ஆமாப்பா, இன்னைக்கு என் ரிசல்ட். எங்க ஸ்கூல்ல நான் தான் டாப்பா வருவேன்.
ஆமா, வருஷம் வருஷம் இதே தான் சொல்லிட்டு போற. அப்புறம் வந்து அப்பா நான் ஃபெயில் ஆயிட்டப்பான்ற. இந்த வருஷம் மட்டும் நீ ஃபெயில் ஆயிட்ட இந்த வீட்டுக்குள்ள காலை வைக்க கூடாது.
என்னது, கால் வைக்க கூடாதா?
ஆமா, இந்த வருஷம் மட்டும் நீ ஃபெயில் ஆயிட்ட இந்த வீட்டுக்குள்ள நீ காலு காலு வைக்கவே கூடாது. போ, ஸ்கூலுக்கு போய் ரிசல்ட் என்னன்னு பாத்துட்டு வா.
சரி, நான் ஸ்கூலுக்கு போய் என் ரிசல்ட்ட பாத்துட்டு வரேன். எப்படி இருந்தாலும் நான் தான் இன்னைக்கு டாப்பா வந்திருப்பேன்.
வருவ வருவ, பார்க்க தானே போறேன்.
ஐயோ அம்மா, முடியலையே முடியலையே. ஐயோ அம்மா,
ஐயோ, என்ன ஆச்சு?
என்னால வயிற்று வலி தாங்க முடியலப்பா, ரொம்ப வலிக்குதுப்பா. என் பையன் வேலைக்கு போயிருக்கான், சீக்கிரமா போன் பண்ணி என் பையனை வர சொல்லுப்பா.
தோ உடனே பண்றேன். நீங்க யாரு? எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உதவி பண்ணாம வேற யாரு பண்ண போறா? தோ உடனே பண்றேன்.
தாத்தா வந்து இந்த பெட்ல படுங்க. எங்க வீட்டுக்காரரும் உங்க பையனுக்கு போன் பண்ணி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுவாரு. வாங்க, அது வரைக்கும் வந்து ரெஸ்ட் எடுங்க.
தோ வரமா. ஐயோ அம்மா வலிக்குது,
ஹலோ தம்பி, எங்க இருக்கீங்க? உங்க அப்பா இங்க வயிற்று வலியால துடிச்சிட்டு இருக்காரு. எங்க இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. எனது ஆபீஸ்ல இருக்கீங்களா? எங்க இருந்தா என்ன, உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க. உங்க அப்பா இங்க வயிறு வலிக்குதுன்னு துடிச்சிட்டு இருக்காரு.
வயிறு வலிக்குதே.
என்னது, நானே டாக்டரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா? சரி சரி, நான் டாக்டரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பாக்குறேன். நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க. பெரியவரே, உங்க பையன் வந்துட்டு இருக்காரா, அது வரைக்கும் டாக்டரை கூப்பிட்டு உங்களுக்கு என்னன்னு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்றேன்.
எனக்கு ஏன் தான் வயசாச்சுன்னு தெரியல, சின்ன பையனாவே இருந்திருக்கலாம். ஒரு நாளைக்கு தலை வலிக்குது, ஒரு நாளைக்கு கால் வலிக்குது, ஒரு நாளைக்கு கை வலிக்குது, இப்ப வயிறு வலிக்குது.
ஹலோ டாக்டர், எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வயிற்று வலியால ரொம்ப துடிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரமா வந்து ட்ரீட்மெண்ட் பாருங்க. ஆமா ஆமா, எங்க வீட்டுலதான் இருக்காரு, சீக்கிரமா வாங்க. பெரியவரே, டாக்டர் வந்துட்டு இருக்காரா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
வலிக்குதே, ரொம்ப வலிக்குது, வலிக்குது. ஐயோ தாங்க முடியலையே. வயிறு வலிக்குதே.
கிட்லு கிட்லு வந்துட்டான். கிட்லு, ரிசல்ட் என்னாச்சு?
டேய் கிட்லு, என்னடா இப்படி வர?
நீங்க தானே சொன்னீங்க இந்த வருஷமும் நான் ஃபெயில் ஆயிட்டா இந்த வீட்டுல கால் வைக்க கூடாதுன்னு. அதான் முட்டி போட்டுக்கிட்டே வந்தேன்.
அப்பா, நீ இந்த வருஷமும் ஃபெயில் ஆயிட்டியா?
ஆமா, ஃபெயில் ஆயிட்டேன். ஒரு ஒரு தடவை நல்லா படிக்கிற பசங்க கூட ஃபெயில் ஆயிடுறாங்க, அது ஏன்னே தெரியல. இந்த வருஷம் ஃபெயில் ஆனா என்ன, ஆனா அடுத்த வருஷம் எங்க ஸ்கூல்லயே டாப்பா வருவேன். ஸ்கூல்ல என்ன ஸ்கூல்ல, இந்த உலகத்திலேயே நான் தான் டாப்பா வருவேன்.
ஏ டுட்டுன், என்ன கொண்டு இங்கே புதைச்சிடு.
இவனுக்கெல்லாம் அப்பா நான் என்னால வாழ முடியாது, தயவு செஞ்சு என்ன கொன்னுடு. நான் என்ன சொன்னேன்? இந்த வருஷமும் ஃபெயில் ஆயிட்டா இந்த வீட்டுக்குள்ள காலை வைக்க கூடாதுன்னு சொன்னேன். அதுக்காக வீட்டுக்குள்ள கால் வச்சாதானே தப்புன்னு முட்டி போட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்திருக்கான்.
என்னம்மா, நான் செஞ்சது கரெக்ட் தானே?
மூடா வாய, என்னத்த தின்னுட்டு அவனை பெத்து போட்ட, என்னைய பைத்தியக்காரன் நினைக்கிறான். அப்பா எதுக்கு ஆன்னு அழுவுறீங்க? நான் ஒண்ணு சொல்றேன், அதை கேளுங்க. தண்ணி குடிக்க போனா குடத்துல தண்ணியே இல்ல, மீன் பிடிக்க போனா குளத்துல மீனே இல்ல, சாக்லேட் வாங்க போனா பாக்கெட்ல காசே இல்ல. எங்க அப்பாவை பத்தி சொல்லணும்னா அவர் தலையில மூளையே இல்ல. மூடுற வாய, வந்தன கொன்னுடுவேன். ஐயோ வயிறு வலிக்குதே. டாக்டர் எங்க? டாக்டர் சீக்கிரம் வந்து சொல்லு. இங்க வயசானவ வயிற்று வலியால துடிச்சிட்டு இருக்கா, அது கொஞ்சம் கூட கண்டுக்காம உங்க பாட்டு பேசிட்டே இருக்கீங்க. ஒருத்தர் சொல்றா பாஸ் ஆயிட்டேன்னு, இன்னொருத்தர் சொல்றா ஃபெயில் ஆயிட்டேன்னு. இங்க ஹார்ட் ஃபெயில் ஆயிடும் போல இருக்கு. சீக்கிரமா டாக்டரை கூப்பிடியா? யோ மூடியா வாய, நீ சொன்னேன்னு டாக்டருக்கு போன் பண்ணி வர சொன்னேன், அவரும் வந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட பொறுத்துக்காம ஆன்னு கத்திட்டே இருக்க, வலி வந்தா கொஞ்சம் பொறுத்துக்கோ. சி, ஒரே டென்ஷனா இருக்கு. இவன் தான் என்ன கடுப்பேத்துறான்னு பார்த்தா நடுவுல இவர் வேற. ஒரே டென்ஷனா இருக்கு. நீ ஏன் நின்னுட்டே இருக்க? போய் சூடா டீ போட்டு எடுத்துட்டு வா, அது குடிச்சாதான் கொஞ்சம் கூல் ஆகும்.
அப்பா, ஏற்கனவே உங்க அம்மாட்ட சூடா இருக்கு, இப்ப போய் சூடா டீ குடிச்சா உங்க அம்மாட்ட இன்னும் கொஞ்சம் தான் சூடாகும். நான் கடைக்கு போய் ஜில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன், அதை குடிச்சீங்கன்னா கூல் ஆயிடுவீங்க.
நீ ஒண்ணு பண்ணு, கூல் ட்ரிங்க்ஸ் வேணாம், போய் விஷத்தை வாங்கிட்டு வந்து குடு, அதை குடிச்சிட்டு செத்துடுறேன். ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கல. அப்பா நான் ஃபெயில் ஆயிட்டேன், இப்ப கூல் ட்ரிங்க்ஸ் ஒண்ணுதான் கேடு. நல்லதுக்கு சொன்னா எல்லாரும் என்ன தப்பாவே நினைக்கிறாங்க. ரொம்ப தூரத்துல இருந்து வந்தேனா அதான் முடியல, வயசாயிடுச்சே. நான் தான் இங்க டாக்டர், யார் இங்க பேஷண்ட்? இதோ படுத்துட்டு இருக்காரு, அவருக்கு தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். அப்பத்துல இருந்து வயிறு வலிக்குது வலிக்குது துடிச்சிட்டு இருக்காரு, என்னன்னு கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க. ஐயோ முடியல ஐயா பெரியவரே, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கோங்க, நான் போய் 5 மணி நேரம் தூங்கி வச்சு வரேன். என்ன பண்றது, வயசாயிடுச்சு இல்ல. இங்க என் வயிறு வலி உயிர் போகுது. அவன் வந்து ட்ரீட்மெண்ட் பாப்பான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கான். என்ன டாக்டர் ஏன் கூப்பிட்டு வந்திருக்க? போய் போய் ஒரு டுபாக்கூர் டாக்டரை கூப்பிட்டு இருக்க. இல்ல இல்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ என் பையனை கூப்பிடு, இந்த டாக்டரை நீயே வச்சுக்கோ. டாக்டர் டாக்டர் டாக்டர், என்ன என்ன பண்றீங்க நீங்க? பெரியவரை குணப்படுத்த வந்தீங்களா இல்ல புரட்ட விட்டு தூங்க வந்தீங்களா? என்ன சொன்ன? டாக்டர் கிட்ட இப்படிதான் மரியாதை இல்லாம பேசுறதா? இல்ல இல்ல, என்னால ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, நான் போறேன். ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டு போறேன், எந்த வீட்டுல மரியாதை இல்லையோ அந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது. நான் கிளம்புறேன்.
டாக்டர், அப்படின்னா நானும் இந்த வீட்ல இருக்கட்டுமா இல்ல வெளியே போயிட்டுமா?
நீ எதுக்கு போற?
ஏன்னா எனக்கும் இந்த வீட்ல சுத்தமா மரியாதையே இல்ல.
அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைமை தானா?
ஆமா.
உன்னை பார்த்தாலே தெரியுது நீ பெரியவனானதும் என்ன மாதிரி பெரிய டாக்டர் தான் ஆவ.
ஆமா, நானும் பெரியவனாய் பெரிய டாக்டர் ஆவேன்.
சரி, உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு கேம் விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? எனக்கும் கேம் விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். நானும் அடிக்கடி வீட்டுல கேம் தான் விளையாடிட்டு இருப்பேன்.
ஹாய்.
சரி வா, நீயும் நானும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடலாம். இங்க பாரு, என்கிட்ட 2 இன்ஜெக்ஷன் இருக்கு. இந்த 2 ஊசியில ஒரு ஊசி நல்ல ஊசி, இன்னொரு ஊசி கெட்ட ஊசி. நல்ல ஊசி போட்டா அவரு வயிறு வலி சரியாயிடும். ஆனா கெட்ட ஊசி போட்டா அவருக்கு வலி இன்னும் அதிகமாயிடும். கரெக்டான ஊசி சொன்னா நீ ஜெயிச்ச மாதிரி, தப்பான ஊசி சொன்னா நான் ஜெயிச்ச மாதிரி. சீக்கிரம் சொல்லு, எந்த ஊசி போடட்டும்?
இந்த ஊசி.
இந்த ஊசியா? சரி போட்டுடலாம். பெரியவரே திரும்புங்க, திரும்புங்க, திரும்புங்க. பெரியவரே,
எந்த ஊசியில போட்ட? வயிறு வலிக்குதா? ரொம்ப வலிக்குது.
இவருக்கு வலி அதிகமாயிடுச்சு. அப்போ நான் தான் இந்த கேம்ல ஜெயிச்சேன்.
பாவி, எந்த ஊசியில போட்ட?
பெரியவரே, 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 ஏன் டாக்டர், பெரியவருக்கு என்ன ஆச்சு? வலி அதிகமா ஆனதால அவர் செத்துட்டாரு. என்னது, செத்துட்டாரா? ஏன் டாக்டர், நீ அவரை குணப்படுத்த வந்தியா இல்ல கொலை பண்ண வந்தியா? பெரியவரே. சரி சரி, நான் கிளம்புறேன். மறுபடியும் ஏதாச்சும் கேம் விளையாடணும்னா சொல்லுங்க, நான் வரேன். மூடிய வாய. அப்பா, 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 இன்னும் நீங்க டாக்டர் கூப்பிடலையா?
டாக்டர் வந்தாரு. டாக்டர் வந்து அவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாண்டாங்க. அந்த கேம்ல நல்ல ஊசி போடுறதுக்கு பதிலா தப்பான ஊசி போட்டு உங்க அப்பாவை கொன்னுட்டாங்க.
என்ன சொல்ற? யார் அந்த காரியத்தை பண்ணது?
அது எங்க அப்பா தான்.
அது நான் இல்ல, என் பொண்டாட்டி. நீங்களா?
நான் இல்ல, உங்க அப்பா தான்.
குடும்பத்தோட சேர்ந்து எங்க அப்பாவை கொன்னுட்டீங்களே. அப்பா, அப்பா, உங்க எல்லாரையும் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். என்னது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? டேய் கிட்லு, போய் அந்த டாக்டரை கூப்பிட்டு வா. இன்னொரு கேம் விளையாடி இவனையும் கொன்னுடலாம்.
சரிப்பா.
ஐயோ.